வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு காவல்காரர் அப்படின்ற ஒரு தலைப்பில் பாடல் பார்க்க போகிறோம். நானும் பாடுறேன், என் கூடவே சேர்ந்து நீங்களும் பாடுங்க. அதற்கப்புறமா நான் விளக்கம் சொல்கிறேன், சரிங்களா? வாங்க பாடலாம். சட்டை மேலே கோட்டு மாட்டி ஜரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தண்ணீர் ராஜா போலே நின்றிருந்தார். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர். காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ. இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவர்க்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி அருகிலுள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேளை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டிக்கொள்ள ஜரிகை வேட்டி எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டே உடுத்திக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கே. காவல்காரர் பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை, ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை. உடனே காகம் அருகில் சென்றே உற்று நன்றாய் பார்த்த பின்னர், அடடே, இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன். வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்று இக்கணத்தே நண்பர் அறிய எடுத்துச் சொல்வேன் என்று கூறி காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்து பறவையாவும் கூட செய்து விட்டதங்கே. ஆசிரியர் அழவல்லியப்பா. பாடல் நல்லா இருந்ததா? நல்லா பாடி பாருங்க. வாங்க இப்போ பாடலினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். சட்டை மேலே கோட்டு மாட்டி ஜரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தண்ணில் ராஜா போல நின்றிருந்தார். ஒரு வயல், நல்ல நெற்பயிர்களோ இல்லை சோளமோ கம்போ கேழ்வரகோ. ஆனால் நம்ம கதையில் கொடுத்துருக்க வயல் ஒரு சோளக்கொல்லை வயல், சோளம் விளைந்த ஒரு வயல். அந்த வயலில் நட்ட நடுவில் யார் நிற்கிறா ராஜா போல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டும் சருகை போட்ட வேட்டியும் கட்டிக்கிட்டு இரவும் பகலும் தூங்காமல் அங்கிட்டும் இங்கிட்டும் அசையாம நகராம பெருமையோடு காவல் காப்பாராம். சரிங்களா? அந்த வயல்ல காக்கை குருவி அங்கே வந்தால் யாரோ ஒருத்தங்க காவல் காக்குறாங்க வயல் காட்டை அப்படின்னு சொல்லிட்டு காக்கா குருவியெல்லாம் வந்த வழியே பயந்து ஓடிருங்களாங்க. அந்த நேரம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று ரொம்ப பலம்னா அதிகமாக வீசுது, காற்று அதிகமாக வீசுது, நல்ல மழை, பெரிய பெரிய மழை பெஞ்சதுனால அந்த சோளக்கொல்லை பொம்மை நட்ட நடுவே நிற்கிறார் பார்த்தீங்களா வயலில், அவருடைய துணியெல்லாம் என்னவாயிடுச்சு, கிழிஞ்சு போயிடுச்சாம். அவர் போட்டிருந்த துணியெல்லாம் கிழிஞ்சு போயிடுச்சு. இதை நான் பார்த்த காகம், இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த காகம் ஒன்று என்ன பண்ணுதான், இந்த இவருக்கு இந்த சமயத்தில் நாம் உதவி செய்தோம் அப்படின்னா நம்ம எந்த நேரம் வேணாலும் இந்த வயலில் வந்து நம்ம சாப்பிடலாம், நம்மளை இவர் எந்த கேள்வியும் கேட்க மாட்டார் அப்படின்ற நினப்பில் இந்த காக்கா என்ன பண்ணுது, ஒரு வீட்டுக்குள்ளே போய் அந்த வீட்டுக்குள்ளே யாருமே இல்லாத நேரத்தில் ஒரு கருப்பு கோட்டும் வெள்ளை சட்டையும் அப்புறம் கட்டிக்கிறதுக்கு ஒரு ஜருக வேட்டியும் யாருக்கும் தெரியாமல் எடுத்துட்டு ஓடியாந்துருதுங்க. எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காவல்காரர் வயலை காவல் காத்துட்டு நிற்கிறார் பார்த்தீங்களா சோளக்கொல்லை பொம்மை, அவர் பக்கத்தில் அந்த துணியை கீழே போட்டுட்டு ஓரமாக நின்று காக்கா பார்த்துக்கிட்டே இருக்கு. என்ன பார்க்குது அப்படின்னா, காவல்காரர் கிழிஞ்சு போன அந்த பழைய உடையை கீழே போட்டுட்டு புதிய ட்ரெஸ்ஸை ஆவலோட எடுத்து போடுவார்னு நினச்சிட்டு இருக்கு. ஆனால் அந்த பொம்மைக்கு தான் உயிர் இல்லையே, அது என்ன பண்ணும், அப்படியே தானே நிற்கும். அந்த பொம்மை ஆடலை அசையலை. இப்போ நம்மளாம் என்ன பண்ணுவோம், பண்டிகைக்கு துணி வாங்கணும் அப்படின்னா பண்டிகை வர பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிடுவோம், கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோன்னே அந்த புது துணியை போட்டு பார்க்கணும். அப்போ தான் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு ஆசை, புது துணியை போட்டு பார்க்கணுன்னு ஆசை. சரிங்களா? அந்த மாதிரி காகம் நினச்சிக்கிட்டு இந்த பொம்மைக்கு கொண்டு வந்து துணியை போட்டால் இந்த பொம்மைக்கு தான் உயிரே இல்லையே, அதை ஆடவும் இல்லை அசையவும் இல்லை, துணியை எடுத்து ஆசையாக போட்டுக்கவும் இல்லை. அப்போ தான் காகத்துக்கு சந்தேகம் வருது. என்ன பண்ணுது, அந்த பொம்மை பக்கத்தில் போய் உத்து பார்க்குதுங்க. உத்து பார்த்தா அப்போ தான் தெரியுது அது ஒரு உயிரில்லாத பொம்மை.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை எப்படி செஞ்சுருக்கிறாங்களாம்? மாடெல்லாம் சாப்பிடும் பார்த்தீங்களா வைக்கல், அந்த வைக்கலை நல்லா குச்சியில் வச்சு சுற்றி அதுக்கு ஒரு வெள்ளை சட்டையும் ஒரு வேட்டியும் கட்டி விட்டு வச்சுருக்குறாங்க. இந்த பொம்மையை பார்த்துட்டு தலைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குழம்பு வைப்போம் இல்லையா, மண்பானை சட்டியை எடுத்து தலைகீழ கவுத்து விட்டு அதுக்கு கண்ணு மூக்கு வாயெல்லாம் வரைஞ்சி வச்சுட்டாங்க. எதுக்கு? எட்ட இருந்து பறவைகள், காகம், குருவிகள் எல்லாம் அந்த வயக்காட்டை பார்க்குறப்ப யாரோ ஒருத்தர் நிற்கிற மாதிரியே இருக்கும். வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டுட்டு ஒரு மனுஷன் நிற்கிற மாதிரியே இருக்கும். அதனால அந்த நெற்பயிர்கள் வளைந் நெற்பயிர்கள் விளைந்த அந்த வயலுக்குள்ளே எந்த ஒரு குருவியும் காகமும் வரமாட்டாங்க. ஏன்னா மனுஷன் நிற்கிறாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு அந்த வயலுக்கு வரமாட்டாங்க. அப்படின்றதுனால விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, விளைந்த நெற்பயிர்கள் விளைந்த நெற்பயிர், சோளம், கம்பு இந்த மாதிரி தானியங்கள் விளைந்த வயலில் இந்த மாதிரி ஒரு பொம்மையை ரெடி பண்ணி வச்சுருவாங்க. சரிங்களா? இப்போ இந்த காகத்துக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிச்சு, இந்த பொம்மைக்கு உயிர் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, இந்த மனுஷனுக்கு உயிர் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால இந்த காக்கா என்ன பண்ணுது, ரொம்ப திமிரா காவல் காக்கிற அந்த பொம்மை தலை இருக்குது பார்த்தீங்களா, தலை மேலே ஏறி நின்று காலை வச்சுக்கிட்டு இந்த காக்கா கா கான்னு கத்துனோடனே எல்லா காக்காவும் கூட்டமாக வந்துருச்சாங்க அங்கே. எதுக்கு? எல்லாரும் வயலில் இருக்கிற அந்த சோளக்கருதெல்லாம் சாப்பிட்றதுக்கு தன் நண்பர்களை எல்லாம் கூவி கூவி அழைச்சி ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கத்துதுங்க அந்த காகம். சரிங்களா? இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த வயலில் நட்ட நடுப்பற ராஜா போல் நின்றுருக்க ஒரு பொம்மை சோளக்கொல்ல பொம்மை. இந்த பொம்மைக்கு உயிர் இல்லை. ஆனால் காக்கா என்ன பண்ணுது, அதை பார்த்து பயந்து வயலுக்கு வராமல் ஓரமாக நிற்கிது. அப்புறம் உண்மையை தெரிஞ்சதுக்கப்புறம் தன்னுடைய நண்பர்களை எல்லாம் கூப்பிடுது காகம். எதற்கு? எல்லாரும் சேர்ந்து பகிர்ந்து உணவு சாப்பிட. சரிங்களா? அளவல்லியப்பா அப்படிதான் இந்த பாடலை சொல்லியிருக்காரு. நீங்களும் ஒரு தடவை வீட்டில் போய் பாடி பாருங்க. சரிங்களா? வாங்க இப்போ வினாக்களுக்கு போகலாம். சரியான சொல்லை தெரிவு செய்வோமா? அதில் பெயர் இல்லாத இச்சொல்லை பிரித்து எழுதுகிறப்ப பெயர் கூட்டல் இல்லாத ஆ நெடில். இரண்டாவது வைக்கோல் மேலே, மேலே எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க, அப்போ கீழே ஆ. சரிங்களா? குடில் ஆ. மூன்றாவது சோளக்கொல்ல பொம்மை என்பது ஆ உயிரற்ற பொருள்.
அசைய கூட்டல் இல்லை, நாலாவதாக இருக்காங்க பார்த்தீங்களா, அசையவில்லை, இ குறில் இ டிக் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது நித்தம், இச்சொல்லுக்குரிய பொருள் நாளும், ஆ குறிலா டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வினாக்களுக்கு விடையளில முதல் ஒன் பாருங்க. தோட்டத்தின் நடுவே ராஜா போல் நின்றது எது? தோட்டத்தின் நடுவே ராஜா போல் நின்றது சோழ கொல்லை பொம்மை. காவல்காரருக்கு தோட்டத்தில் உள்ள பணி யாது? காவல்காரருக்கு தோட்டத்தில் உள்ள பணி காவல் காப்பதுன்னு எழுதலாம். இல்லைன்னா காவல்காரருக்கு தோட்டத்தில் உள்ள பணி இரவும் பகலும் தூங்கிடாமல் நகர்ந்திடாமல் காவல் காப்பதுன்னு எழுதலாம். பொம்மைக்கு கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கொடுத்தது எதுன்னு மூன்றாவது வினா. பொம்மைக்கு கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கொடுத்தது காகம். நான்காவது வினா, காகம் கொடுத்த ஆடைகளை காவல்காரர் ஏன் அணியவில்லை? காவல்காரர் உயிரற்ற பொருள் என்பதால் காகம் கொடுத்த ஆடைகளை அணியவில்லை அப்படின்னு எழுதி முடிச்சிருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். அடுத்த வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம்.